ஒரு விபத்து, பெரிய விபத்து ஏற்பட்டது. நான் உடனடியாக அந்த விபத்து நடந்த இடத்துக்கு சென்றேன். 3 பெரிய கனரக வாகனங்கள், லாரி, 2 கார் விபத்துக்குள்ளாகி பெரிய விபத்து. ஒரு வண்டி கீழே விழுந்துச்சு. ஒரு காரில் சென்ற 7 நபர்கள், அப்பாவி நபர்கள், அவர்கள் திடீர் எதையும் அறியாமல் செல்லும் பொழுது அந்த லாரி மோதி 4 பேர் வண்டி வாகனத்திலேயே இறக்கப்பட்டுள்ளார். இறந்தவுடன் சமூக எண்ணத்துடன் அங்கு அந்த பின்னாடி வந்த இளைஞர்கள், உண்மையிலேயே அவங்களை இந்த நேரத்தை நான் பாராட்டுறேன். அந்த வீடியோவை பார்த்தேன். வேகமாக துரிதமாக எதையும் எதிர்பார்க்க வந்து அந்த காரில் சென்று ஒரு குழந்தையை, 6 வயது குழந்தையை தூக்கி கொண்டு வந்து ரோட்டில் வச்சுட்டு, அது உடனே இன்னொரு குழந்தையை தூக்கி வைத்து கொண்டு, இது மாதிரி 3 குழந்தைகளை, அந்த குழந்தைகளும் கை கால் எலும்பு முறிவோட ஆபத்தான நிலையில் காப்பாற்றப்பட்டுள்ளார்கள். மற்ற 4 நபர்கள் அவர்கள் அடிப்பட்ட இருந்து காப்பாற்ற முடியவில்லை. அதற்குள் அந்த லாரி எரிந்து இந்த 4 உயிர்கள் அப்படியே தீக்கு இரையாகிவிட்டார்கள். ரொம்ப வருத்தம் அளிக்கிறது. இது போன்ற விபத்து மீண்டும் ஏற்படக்கூடாது. தமிழக அரசு, மத்திய அரசு உடனடியாக கவனம் செலுத்த வேண்டும். இல்லை என்றால் சட்டமன்ற உறுப்பினர் நான் அந்த சாலையின் முன்பு இது தீர்வு வரை ஒரு போராட்டத்தை நடத்தப்போவதாக நான் அறிவிக்கிறேன். தருமபுரி சேலம் செல்லும் நெடுஞ்சாலையில் தொப்பூர் அந்த மலைப்பகுதியில், கணவாய் பகுதியில் சாலை விபத்துக்கள் அதிகமாக தினந்தோறும் ஏற்படுகிறது. இந்த மாதத்தில் மட்டும் 10 விபத்துக்கள் மேலிருந்து ஏற்பட்டுள்ளது. உயிரிழப்புகள், பெரிய பொருளாதார சேதாரம் போன்ற எதிர்பாராத விபத்துகள் ஏற்பட்டு தொடர்ந்து ஏற்படுகிறது. இந்த சாலையானது தமிழகத்தினுடைய தென் மாநில பகுதியிலிருந்து இந்தியாவினுடைய வட மாநிலம் பகுதிக்கு செல்லும் முக்கிய சாலையாகும். பெரிய சாலை. தினந்தோறும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள், பெரிய வாகனங்கள், சிறிய வாகனங்கள் என்று சென்று வருகின்றன. இதேபோல் இந்த சாலை 2008-09 ஆண்டு அமைக்கப்பட்டு அன்று முதல் இன்று வரை தினந்தோறும் பெரிய விபத்துக்கள், உயிரிழப்புக்கள், பொருளாதார இழப்புகள் நடைபெற்று கொண்டே இருக்குது. எந்த நேரத்திலும் அந்த விபத்து ஏற்படும் போது அனைத்து அலுவலர்கள், காவல்துறை, மாநில அரசு, மத்திய அரசு வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு உடனே ஒரு மறுநாள் அப்படியே விட்டுறாங்க. ஒரு புதிய சாலையை மாற்றப்பட வேண்டும் என்று, விபத்தெல்லாம் சாலை அமைக்கப்பட வேண்டும் என்று எந்த மாநில அரசும் மத்திய அரசும் தொடர் முயற்சியில் செய்யவில்லை.
ரொம்ப வருத்தம் அளிக்கிறது. இது காலதாமதம். இந்த விபத்தில்லா சாலை அமைக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து எங்களுடைய மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கும்போது தொடர்ந்து வலியுறுத்தி வந்தார். மற்றும் நான் சட்டமன்ற உறுப்பினர் ஆனவுடன் இந்த சாலை விபத்தில்லா சாலை அமைக்கப்பட வேண்டும் என்று சென்னையில் உள்ள RGM regional general manager NHAI அந்த அலுவலர் நேரில் சென்று ஒரு கடிதம் மூலம் கடிதம் எழுதி இதனுடைய விபத்தில்லா சாலை அமைக்கப்பட வேண்டும், தருமபுரி மக்கள் அந்த பகுதியில் செல்லும் சாலையில் வட மாநில மக்கள் லாரியில் செல்லும் மக்கள் எதிர்பாராத விதமாக உயிரிழப்பு பெரிய இழப்புகள் ஏற்படுகிறதுன்னு சொல்லி வலியுறுத்தி பேசினேன். அதன் அடிப்படையில் அவர் அந்த RGM அப்பொழுது திட்ட மதிப்பு தயார்படுவதற்காக ஒரு குழு அமைக்கப்பட்டு மதுரையில் இருந்து தனியார் துறை அந்த திட்ட மதிப்பீடு தயாரி செய்யும் அந்த குழு தொப்பூர் கணவாய் பகுதி வந்தது. அன்று அவருடன் சென்னை நகாயினுடைய திட்ட அலுவலர் உடன் வந்தார். நானும் 2 நாள் அங்கு சென்று வந்தேன். வனத்துறை மற்றும் எல்லா அந்த பகுதியில் முழுமையாக சர்வே செய்யப்பட்டு ஒரு விபத்தெல்லாம் சாலை அமைக்கப்படும் ஒரு திட்ட மதிப்பீடு தயாரிக்கப்பட்டு அது அப்படியே உள்ளது. அதனுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்காமல் கால தாமதமாக ஆனதன் அடிப்படையில் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் டெல்லியில் உள்ள அந்த நெடுஞ்சாலை மற்றும் போக்குவரத்துறை அமைச்சர் மாண்புமிகு நிதின் கட்கரி அவர்களை நான் சேலம் சட்டமன்ற உறுப்பினர் அருள், மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினர் சதாசிவம் உடன் எங்களுடைய நாடாளுமன்ற ராஜ்யசபா உறுப்பினர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் ஐயா அவர்கள் அமைச்சரிடம் தேதி வாங்கி சந்திக்க வைத்தார். அந்த அடிப்படையில் நேரில் என்னுடைய மனு லெட்டர் பேடில் கடிதம் எழுதி நேரில் அமைச்சரை மாண்புமிகு அமைச்சர் நேரில் சந்தித்து அவர் இல்லத்தில் எங்களை அழைத்து அந்த முழுமையாக படித்து பார்த்து அதை நாங்கள் அந்த சாலையினுடைய விபத்து ஏற்படும் நோக்கத்தின் அடிப்படையில் பல்வேறு உயிரிழப்புகள், பெரிய பொருளாதார செய்திகள், மக்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் அந்த டிராபிக்னால காலதாமதம், பல்வேறு இழப்புகள் ஏற்படுகிறது. தயவு செஞ்சு இந்த சாலை விபத்தில்லா சாலை அமைக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம். முழுமையாக ஆராய்ந்து பார்த்து அதன் சம்மந்தப்பட்ட அனைத்து துறை அலுவலர்களையும் போனில் தொடர்பு கொண்டு பேசி எங்களை அருகில் வைத்துக்கொண்டு உடனடியாக இந்த சாலை விபத்தில்லை சாலை அமைக்கப்பட வேண்டும் என்று அதிகாரிகள் கேட்டுக்கொண்டார். நான் கொடுத்த கடிதத்திலேயே அவர் எழுதி உடனடியாக அந்த சாலை திட்ட மதிப்பீடு முழுமையாக தயாரிக்கப்பட்டு வேலை முடிக்கப்படும் என்று கேட்டு அது அலுவலருக்கு ஆணையிட்டார், எழுதியும் ஆணையிட்டார். அந்த அடிப்படையில் முடிச்சுட்டு எங்கள் அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் உங்கள் எம்பி அன்புமணியிடம் சொல்லிடுங்க, கண்டிப்பாக விரைவாக போட்டு கொடுத்தோன்னு சொல்லி அனுப்பினார். அதன் பிறகு ஒரு 4 மாதத்திற்குள் அந்த திட்ட மதிப்பீடு தயாரிக்கப்பட்டு முழுமையாக சாலை அமைப்பதற்கான ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டுள்ளது. 755 கோடி ரூபாயில் அந்த ஒப்பந்த புள்ளியும் கடந்த மாதம் இறுதி செய்யப்பட்டுள்ளது.
அந்த சாலை விபத்தில்லா சாலை அமைப்பதற்காக வனத்துறையில் நிலம் எடுக்கப்பட வேண்டும், தனியார் துறையில் இருக்கும் நிலங்கள் எடுக்கப்பட வேண்டும். நில எடுப்பு பணிக்காக மாநில அரசு மாவட்ட வருவாய் அலுவலர் உடனடியாக நியமிக்கப்பட வேண்டும். உடனடியாக நியமித்து மாவட்ட வருவாய் அலுவலர் நிலம் கண்டறியப்பட்ட நிலத்தை எடுத்து உடனடியாக அந்த மத்திய அரசுக்கு தரும் பட்சத்தில் அவர்கள் அந்த திட்ட மதிப்பீடு உடனடியாக ஒப்பந்த புள்ளி இறுதி செய்யப்பட்டு வேலை துவக்கப்பட வேண்டும். இது அனைத்தும் வேகப்படுத்த வேண்டும், துரிதப்படுத்த வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் காலதாமதம் ஏற்படும் பொழுதும் ஒவ்வொரு உயிரிழப்புகள் நடக்கிறது என்று மத்திய அரசும் மாநில அரசும் உள்ள அனைத்து அமைச்சர் பெருமக்கள் தங்கள் கவனத்தில் எடுத்துக்கொண்டு அனைத்து அரசு அலுவலர்களும் தலைமைச் செயலாளர் முதல் கொண்டு கவனத்தில் எடுத்துக்கொண்டு விரைவுபடுத்த வேண்டும் என்று என்னுடைய தாழ்மையான கோரிக்கையாக வைக்கிறேன்.